சர்க்கரை வள்ளி கிழங்கு இதை பயன்படுத்தும் பொழுதும் மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வேக வைத்து எடுத்துட்டு நல்லா மசிச்சுக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து நம்ம சாப்பிடணும். ஸோ ஒரு பவுல் நிறைய சர்க்கரைவள்ளி கிழங்கை மசிச்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து நம்ம வாரம் ஒரு முறை இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு மலக்குடலில் இருக்கக்கூடிய மலம் ரொம்ப ஈஸியாக வெளியேற ஆரம்பிக்கும். ஆசனவாய் பகுதியிலும் புண்கள் இல்லாமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு மெடிசன் சொல்கிறேன். இதை ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம பயன்படுத்தினாலே ஒரு பத்து நாட்களுக்குள்ள நமக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் பேசிக்காக தாண்டிக்காய் மற்றும் மாசிக்காய் இந்த ரெண்டு பொடியும் நம்ம பயன்படுத்தணும். இந்த சம அளவு. ஸோ தாண்டிக்காய் மாசிக்காய் ரெண்டுமே பார்த்தோம்னா நல்ல ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடியது, குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்களை வெளியேற்றக்கூடியது அப்படின்னு சொல்லலாம்.